கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளியில் நான் உங்களிடம் சொல்ல இருப்பது என்னவென்றால், ஆண்டவர் இயேசு யாருடைய பாவங்களை மன்னிப்பார் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். 1 யோவான் 1:7 இவ்வாறு சொல்லுகிறது, அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லுகிறது. இந்த வசனத்தின்படி நம்முடைய பாவங்களை ஆண்டவர் மன்னிக்க வேண்டும் என்றால், அதாவது நம்முடைய பாவங்களை இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிக்க வேண்டும் என்றால் நாம் ஒளியிலே நடக்க வேண்டும். அப்படியானால் ஒளியிலே நடப்பது என்றால் என்ன என்பதை குறித்து நாம் பார்ப்போம். யோவான் 8:12 இவ்வாறு சொல்லுகிறது, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த இரு வசனங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, யார் இயேசுவுக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எல்லா பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. எனவே நாம் ஆண்டவர் இயேசுவுக்கு கீழ்ப்படிவோம்.